தமிழ் தோழமைகள் அனைவருக்கும் உங்கள் தமிழழகி யாசமுகிலாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்று தேசிய நெடுஞ்சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய மைல்கற்களின் நிறங்களை பற்றி பார்ப்போம். நம் அன்றாட வாழ்வில் நம்மை சுற்றி பல விஷயங்கள் நடந்தாலும் பெரும்பாலும் நாம் பலவற்றை கவனிப்பதில்லை. அந்த வகையில் நம்மில் பலரும் நெடுஞ்சாலைகளில் நடக்கும் போதெல்லாம் சாலையோரங்களில் வெவ்வேறு வண்ணங்களில் இருக்கக்கூடிய மைல்கற்களை பார்த்திருப்போம். அந்த நிறங்கள் குறித்து உங்கள் யாருக்காவது தெரியுமா? அது குறித்து இன்று பார்ப்போம். மஞ்சள் நிற மைல்கற்கள். பெரும்பாலும் சாலைகளில் ஒரு மஞ்சள் நிற மைல்கற்கள் இருப்பதை நம்மால் காண முடிகிறது. மஞ்சள் நிற மைல்கற்கள் இருந்தால் அது தேசிய நெடுஞ்சாலை என்று அர்த்தம். இது மத்திய அரசின் கீழ் உள்ள ஒரு நெடுஞ்சாலையாகும். இதன் கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு பொறுப்பு இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தில் உள்ளது. இந்த தேசிய நெடுஞ்சாலையில் மட்டும்தான் மைல்கற்கள் மஞ்சள் நிறத்தில் காணப்படும். கருப்பு அல்லது வெள்ளை நிற மைல்கற்கள். ஒரு பெரிய நகரம் அல்லது மாவட்டத்திற்குள் நுழையும் போது இந்த கருப்பு அல்லது வெள்ளை நிற மைல்கற்களை நம்மால் காண முடிகிறது. இந்த சாலைகள் பெரும்பாலும் நகராட்சியால் பராமரிக்கப்படுகிறது. பச்சை நிற மைல்கற்கள். பெரும்பாலும் இந்த பச்சை நிற மைல்கற்கள் மாநிலங்களால் பராமரிக்கப்படுகிறது. அதாவது இந்த வகை நெடுஞ்சாலைகள் ஒரு மாவட்டத்திலிருந்து இன்னொரு மாவட்டத்திற்கு பயணம் செய்வதற்கு பயன்படுத்தப்படுகிறது. இந்த நெடுஞ்சாலைகளில் ஏதேனும் ஒரு சிக்கல் நடந்தால் அதற்கு மாநில அரசே பொறுப்பாகும். ஆரஞ்சு நிற மைல்கற்கள். பெரும்பாலும் கிராமப்புறங்களில் இந்த ஆரஞ்சு நிற மைல்கற்கள் நிறுவப்பட்டிருக்கும். நாம் ஒரு கிராமத்திற்குள்ளே நுழையும் போது இந்த ஆரஞ்சு நிற மைல்கற்களை நம்மால் காண முடிகிறது. இந்த நிறம் பிரதான மந்திரி கிராம சதக் யோஜனாவை குறிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் Mukila Tamil Channel subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க குட்டி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.